Chennai royapettah யில் இருக்கக்கூடிய admk தலைமை அலுவலகத்தில் எடப்பாடி பழனிசாமி தலைமையில் மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் தொடங்கியிருக்கிறது. chennai royapettah யில் உள்ள admk தலைமை அலுவலகத்தில் எடப்பாடி பழனிசாமி தலைமையில் மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் தற்போது தொடங்கியிருக்கிறது. இது தொடர்பான விவரங்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் அன்பழகன் இணைப்பில் இணைகிறார். அன்பழகன், வணக்கம். admk தலைமை அலுவலகத்தில் மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் தற்போது எடப்பாடி பழனிசாமி தலைமையில் தொடங்கியிருக்கிறது. இந்த கூட்டத்தில் தொண்டர்களுக்கும் மாவட்ட செயலாளர்களுக்கும் என்ன மாதிரியான அறிவுறுத்தல்கள் மற்றும் அறிவிப்புகள் வழங்கப்பட இருக்கிறது பற்றி சொல்லுங்க.
வணக்கம் மோகன். chennai royapettah யில் உள்ள admk தலைமை அலுவலகத்தில் admk பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தலைமையில் தற்பொழுது மாவட்ட செயலாளர்களுடைய கூட்டம் நடைபெற்று வருகிறது. எனவே சிறிது நேரத்துக்கு முன்தான் அவர் மூப்பனாருடைய நினைவேந்தல் அந்த கூட்டத்தில் கலந்து கொண்டு இங்கு நேரடியாக வந்தார். அவருடைய ஏற்கனவே அதற்கு முன்னதாகவே முன்னாள் அமைச்சர் மாவட்ட செயலாளர்கள் அனைவருமே கிட்டத்தட்ட வந்துவிட்டார்கள் என்று சொல்லலாம். அதே போல வழி எங்கும் தொண்டர்கள் நின்று கொண்ட சூழல்ல தற்பொழுது கூட்டம் தொடங்கியுள்ளது. இந்த கூட்டம் வந்து குறிப்பாக வந்து ஏற்கனவே என்ன இன்னும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் தேதி சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் குறைவான மாதங்கள் உள்ள சூழலில் கட்சியுடைய உட்கட்டமைப்பு பலப்படுத்துவது, தேர்தல் தேர்தல் பணி தொடர்பாக வந்து முக்கியமாக ஆலோசனை பண்ண போறாங்க. அதுலேயும் ஏற்கனவே இவர்கள் வந்து சுற்றுப்பயணத்துல வந்து நூத்தி பதினாறு தொகுதி உடைய போய் சென்று வந்திருக்காரு. அங்க எந்த மாதிரியான சூழல் நடந்திருக்கு, அங்க வந்து ஒரு சில இடங்கள்ல கூட்டம் கம்மியா இருக்கலாம், ஒரு சில இடங்கள்ல வந்து அதிகமாக கூட்டம் வந்திருக்கலாம். அந்த மாவட்ட செயலாளர்களுடைய செயல்பாடுகள் எப்படி இருக்கிறது, மீண்டும் எந்த மாதிரி வரக்கூடிய நாட்கள் எப்படி செயல்படணும் என்பது குறித்தான ஆலோசனையும் கண்டிப்பாக நடைபெறும். அதே போல வரக்கூடிய மற்ற மீதமுள்ள தொகுதிகளில் சுற்றுப்பயணம் செய்ய உள்ள அந்த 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 இடத்துல வந்து எந்த மாதிரியான ஒரு திட்டங்கள் எந்த மாதிரி பண்ணணும் அப்படிங்கிற ஒரு பயண திட்டங்களும் ஈடுபடுவது குறித்தும் கண்டிப்பாக ஆலோசனை நடத்துவாங்க. அதே போல இந்த ஏன்னா ஏற்கனவே அமைப்பு ரீதியாக வந்து எண்பத்தி ரெண்டு மாவட்ட செயலாளர்களும் பொறுப்பாளர்களும் அடக்க சூழல்ல எல்லாத்துக்குமே இந்த வாக்குச்சாவடிகளில் வந்து எட்டு பேர் பூத் கமிட்டி அமைத்து பட்டியலின நீங்க அனுப்புங்க அப்படின்னு அந்த அதையும் ஏற்கனவே சொல்லியிருக்காங்க. எனவே முக்கியமாக பார்க்கப்படுறது என்னன்னா, எதற்கும் தயாராக இருக்க வேண்டும் என்ற சூழல்ல தான் இந்த மாவட்ட செயலாளர்களுக்கும் மாவட்ட பொறுப்பாளர்களுக்குமே வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் எந்த மாதிரியான பணிகள் செய்யணும், வாக்குச்சாவடிகளுக்கு வந்து எந்த மாதிரியான அவர்களுக்கு எந்த மாதிரியான பணிகள் பண்ணணும், அதே போல எதிர்கட்சியினுடைய பல்வேறு வியூகங்களை வந்து எப்படி கையாளணும் என்பது குறித்தான முக்கிய கூட்டமாக நடைபெறும். இதை இது வந்து காலையில நடந்தாலும் கூட மதியம் வரைக்கும் போகும். அதுக்கப்புறம் வந்து இந்த பாசறை மக்களுக்கான இளம் இளம் அந்த பாசறை வந்து கூட்டம் வந்து மதியம் அது நடக்கும். ஏன்னா அந்த அவங்களுக்கு வந்து அவங்களுடைய செயல்பாடுகள் எப்படி இருக்கணும், எந்த மாதிரியான எப்படி மக்களை அணுகணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அவர்களுக்கு ஆலோசனை வழங்கக்கூடியதாக இருக்கும். அதே போல இவர்கள் இங்க வந்து பாத்தீங்கன்னா இப்ப வந்து ஏற்கனவே அந்த அனைத்து இந்திய கூட்டணியை பொறுத்தவரை முக்கிய தலைவர்களை சந்தி சந்தித்து வந்திருக்கக்கூடிய சூழல்ல அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்க, நம்ம எப்படி வரக்கூடிய நாட்கள் இணைந்து செயல்படணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஆலோசனையும் கண்டிப்பா நடைபெறும்.
அதிமுக தலைமை அலுவலகத்தில் மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் நடைபெறவிருப்பது தொடர்பான விவரங்களை வழங்கியதற்கு நன்றி அன்பழகன்.